ஒரு 4 பொன்மொழிகள் எங்க ஐயா அந்த காலத்துல சொன்னதை உங்களுக்கெல்லாம் சொல்லலாம்னு இருக்கேன். குரு வற்ற வித்தை விலையற்று போகுமா? குரு இல்லாத நம்ம கத்துக்கிற வித்தை விலையற்று போகுமா? பெற்றவர் பெருமை அற்ற போதில் அறிவார். குருவற்ற வித்தை விலையற்று போகும். குரு இருந்து கத்து கொடுக்கிற கலைங்கிறது ஏழு ஏழு பிறவிக்கு நம்மளுடன் வரும். அது இல்லாதது அது ரொம்ப நாளைக்கு நிக்காது, அற்று போயிடும் அப்படின்னு சொல்றார். பெற்றவர் பெருமை அற்ற போதில் அறிவார். பெத்தவங்களை பத்தி இருக்கும்போது தெரியாது, அவங்க என்னத்துக்கு சொன்னாங்க ஏது சொன்னாங்க, அது அற்ற போதுதான் அறிவும். தலையெழுத்தை தலை அறியாது. நமக்குள்ள தலைக்குள்ள என்ன எழுத இறைவன் எழுதியிருக்கான் என்பதை தலை அறியாது. அதனால தலைக்கு ஒண்ணும் தெரியாது. நம் தலையெழுத்தை தலை அறியாது. நாவை அடக்கினால் நோயை அடக்கலாம். நாக்கு தானே நோய்க்கு காரணம். சாப்பிடும் போது அத்தனையும் நாம் எதை உண்ண வேண்டும் எதை உண்ணக்கூடாதுன்னு ஒரு விழிப்புணர்வோடு இருந்தோம்னா, இதுல 3 விஷயம் ஒண்ணுமே இல்லை. உப்பு இல்லாம சாப்பிடுறது, இல்ல அரை உப்போட சாப்பிடுறது, வெள்ளை 3 வெள்ளை விட்டுணும்னு சொல்லுவார் ஐயா. வெள்ளை கலர்ல இருக்க அரிசி, அரிசி இல்லாம சாப்பிட முடியாது சொல்றார். வெள்ளை அரிசி, வெள்ளை கலர்ல இருக்க சர்க்கரை, வெள்ளை உப்பு, இந்த மூணையும் விட்டுட்டோம்னா நோயற்று வாழலாம்னு சொல்லுவார். ஜபம் செய்தால் ஜெகம் பணியும். நீ எந்த அளவுக்கு ஜபம் செய்தால் ஜெகம் பணியும். எப்போ நம்ம இன்னொருத்தருக்கு பணியிற குணம் இருக்கோ அப்ப என்ன நடக்கும்? பணியும் உள்ளம் பகையை வெல்லும். நம்ம பணிவு எப்ப இருக்கோ பகையை தேட மாட்டோம். பணியும் உள்ளம் பகையை வெல்லும். எவ்வளவு மௌனம் நம்ம போட்டு வாழறோமோ வார்த்தை இல்லாம மரணத்தை வென்றிடலாம். மௌனம் மரணத்தை வெல்லும். பணமற்று போனால் உறவற்று போகும். ஐயோ வர மறைச்சு வச்சுக்கோங்கன்னு வீடு வாங்கிட்டேன் அவங்ககிட்ட சொல்லாதீங்க, அவன் பொறாமப்படும். அப்போ பணம் இல்லை என்றால் உறவு கிடையாது. நண்பன் கூட நம்ம கூட இருந்துருவான், ஆனா உறவுகள் நிற்காது. அதே பணம் காசை வந்துட்டு போய் நான் அப்பயே நினைச்சேன் நீ ஒரு நாள் பணக்காரி ஆயிடு.
அதனால இந்த உறவுகள் யாரா இருந்தாலும், நண்பர் கூட நல்லவனா கெட்டவனா பார்த்து பழகுங்க, இருக்கிறத உண்மையை சொல்ல வேண்டாம். எங்க ஐயா எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம், என் திருமணம் போது ஒரு லிங்கம் ஒரு விநாயகர் வாங்கி கொடுத்தார். எங்க தாத்தா கொடுக்கும்போது எனக்கு சொன்ன ஒரே ஒரு கருத்து, எங்க இந்த வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் திருமணமாகி 3ஆம் நாள் நான் போகும்போது, ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதும் திருமணம் ஆகி நான் இன்னொரு வீட்டுக்கு போறேன். அந்த பள்ளி ரிசல்ட் கூட வரல, எக்ஸாம் முடிஞ்ச கையோட கல்ல. என்ன அழ நடந்தாலும் இந்த சிவன் லிங்கத்துக்கிட்டையும் நான் வணங்கிட்டேன். லிங்கம் எனக்கு ரொம்ப குழந்தையில வாங்கி கொடுத்துட்டாரு எங்க ஐயா. இந்த விநாயகர் கிட்ட மட்டும்தான் நீ சொல்லணுமே தவிர, அங்க என்ன உன்னை அடிச்சாலும் சண்டை போட்டாலும் இங்க வந்து அம்மா அப்பா பாட்டி தாத்தா பெரியப்பான்னு சொல்லக்கூடாது. ஜாயிண்ட் ஃபேமிலி எங்க வீட்டுல. யார்கிட்டயும் எப்ப வந்தாலும் சிரிச்ச முகத்தோட உன் புருஷனோட நீ வரணுமே தவிர, எந்த காரணத்தை கொண்டும் உன் கண்ணுல அழுகன்னு சொல்லி இந்த வாசப்படிக்குள்ள மெதிக்க கூடாது. இது நீ வணங்குற சிவன் மேல சத்தியம் பண்ணிட்டு போன்னு கேட்டு வாங்கிக்கிட்ட. தீர்ந்துச்சுங்களா கதை? அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அந்த சிவபெருமான் தான் எனக்கு ஃப்ரெண்டு, நண்பன், உறவு அனைத்துமே. இன்னைய பொழுது வரைக்கும் எத்தனை அடிச்சு தள்ளும் அத்தனையும் அது கையில. அதை கும்பிடுறதுக்கு கூட நேரம் இருக்காது. ராத்திரி நான் 11 மணி 12 மணிக்கு தான் எடுத்து வச்சு கும்பிடுவேன். பெரிய குடும்பம் வேற, தலை காய வைக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது. சிவாய போற்றி எல்லாம் கடந்த நிலைதான். ஆனா என்ன உதவி அப்படின்னா, அதை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கு அதிக சக்தி வர ஆரம்பிச்சு. நாங்க என் கண்ணீர் அந்த லிங்கத்து மேல பட்டுடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் அவங்க அடி வாங்குறத நான் முதல்ல எனக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை, ஒரு ஆண்டுக்கு இல்லை, ரொம்ப அழுவேன், எப்ப பார்த்தாலும் அழுவேன். அடுத்த ஆண்டுக்கெல்லாம் நான் பார்க்க அப்பா ஐயா சொன்னாரு, நீ அழுததுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு கவனிடா, விழிப்புணர்வு இல்லாம நீ அழுவதுனால என்னடா பிரயோஜனம், நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, அப்படியெல்லாம் அவ நீ நான் சொன்னது என்ன, ஆனா குரு கிட்ட சொல்லலாம் இல்ல, நீ ஏன் சாமி கிட்ட சொல்லிட்டு உன்கிட்ட நான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லடா, அம்மா அப்பா தாத்தா கிட்ட சொல்லாத, ஆனா என்கிட்ட சொல்லுடான்னு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப அழுகிறேன்னு தெரிஞ்சிடுச்சு ஐயா. ரொம்ப எங்க வந்து உட்கார்ந்துருப்பாரு, என்னோட காலேஜ் வாசல்ல வந்து உட்கார்ந்துருப்பாரு எங்க ஐயா. காலேஜ் விடும்போது அத்தனை. அப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து என்னை கூட்டிட்டு போய் விடுறது எங்க வீட்டுக்காரு, விட்டுட்டு வர்றது என் மாமனாரா இருப்பாரு. அப்பெல்லாம் பெருசா பைக்கு கிடையாது, சைக்கிள்ல உட்காந்துக்கிட்டே வந்து நான். அப்ப எவ்வளவு பெரிய உருவம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உள்ளே தானே இருப்போம். சிவாய போற்றி. அதெல்லாம் ஒரு இனிமையான ஒரு சந்தோஷம். ஒரு குருனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம். அப்ப அப்புறம் நடக்கிறதெல்லாம் ஐயா கிட்ட சொல்லும் போது மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில நான் சந்திச்ச அத்தனையும் மாத்தி கொடுத்தாரு ஐயா. அழுவாதரா, லிங்கத்துக்கிட்ட போய் நீ அழுதேன்னா அடி செம்மையா வாங்கிடுறாங்கல்ல, அந்த என்ன சொல்லி நான் ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அழும்போது அடுத்த நாள் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சா கூட நம்ம தானே திருப்பி செய்யணும். அடி வாங்கிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு எதனால அடி வாங்கினேன்னு தெரியல. தெரியாத போது அவங்க அடி வாங்கி என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம தானே அங்க திருப்பி வேலை செய்யணும். அதனால இறையருளும் குரு அருளும் இருக்குன்னா ஒருத்த முன்னேறி நல்ல நிலைக்கு வந்துடலாங்கிறது என் உதாரணம். நான் வாழ்ந்து நான் வந்துட்டேன். அதனால நீங்களும் வாழ்க்கையில அப்படி வாழ்ந்து முன்னேறிடுவீங்க. அதனால எந்த எந்த ஒன்றா இருந்தாலும் அடுத்தவங்க நல்லவங்க நினைச்சு சொல்லிடாது, அது நமக்கே கூட நல்லது இல்லை. அதனால குரு எப்பொழுதும் வேணும். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை முன்னேறத்துக்கு கண்டிப்பா குரு இல்லாத வித்தை எப்படி விலையற்று போகுமோ, அந்த வாழ்க்கையெல்லாம் நான் கடந்து வந்த வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா பயமா கூட இருக்கு. இப்பெல்லாம் பசங்க சின்னதுன்னா ரொம்ப பேஜார் பண்ணுதுங்க. அதனால பணமற்று போனால் உறவற்று போகும் அப்படின்றது நிஜம், உண்மை. ஆனா யார்கிட்டயும் கை ஏந்த வேண்டாம். நமக்கு இருக்கிற 10 விரல் மூலதனம். மரணம் ஆத்மா இளைப்பாறும் இடம். வித் என்பது முன்பிறவியின் வினைவு. நாம கடன் வாங்கிட்டு வந்ததுதான் இந்த வாட்டி இப்போ நாம் அனுபவிக்கிறோம். மனதையும் வென்றால் மா மனிதனாகலாம். அம்மனதிற்கு ஒரு ஜபம் என்பதை தந்தால் மகா சக்தியாகலாம். இதை அத்தனையும் அறிந்தால் மனமே நீ மகா சித்தனாய்விடலாம். தானும் வாழ்ந்து தன்னுடன் இருப்பரையும் வாழ வைக்கும் சக்தியை தேடிக்கொள்ளலாம். எங்க ஐயா சொல்லி கொடுத்த அந்த பொன்மொழிகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. இதுல இன்னைக்கு தியானம் நம்ம செய்யறோம், ஜபம், நிறைய மந்திரங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த மூன்றாவது கண்ணை திறக்கக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் மந்திரம் இருக்கு.
சிவாய போற்றி. அது சோ ஹம் சோ என்று நம்ம எண்ணிட்டு சுவாசத்தை என்ன பண்ணோம், உள்ள இழுத்துக்கணும். இப்படி மூச்சை இழுக்கும் போது கவனம் இந்த நெத்தி பொட்டுக்கு இந்த புருவ மத்திய இருக்கு பாருங்க, இந்த குங்கு வச்சிருக்க பாருங்க, இந்த சர்டன் பீரியட்ல தான் நம்மளோட அந்த மூணாவது கண் இருக்கு. அப்போ சோ அப்படின்னு சொல்லும் போது இப்ப மூச்சை இழுக்கிறேன்னா வெளியில தெரியாது. ஆனா சோன்னு இப்படி இழுக்கும் போது இந்த இடத்தையும் இந்த கண்ணு ரெண்டும் கொண்டு வந்து இங்க கூச்சிக்கணும். சோ ஹம் ஹம் அப்படிங்கும் போது நீங்க என்ன பண்ணணும், வெளில வரும். முதல்ல உள்ள இழுக்கும் போது சோன்னு இழுக்கணும், ஹம்ன்றது வெளியில விடணும். இந்த ரெண்டு வார்த்தையும் முக்கண்ணை திறக்கக்கூடிய மகா மந்திரங்கள். வேற எதையும் ரொம்ப நியூ இயர்க்கு உங்களுக்கு தர கிஃப்ட் நான் இந்த மந்திரம். இதை எந்த அளவுக்கு உன்னதமா மற்ற எல்லா இப்ப நம்ம மூலாதாரத்துல இருந்து மூச்சு இழுக்கிறோம்னா கூட உங்களுக்கு அந்த உச்சிக்கு போலனா கூட சில குழந்தைங்களுக்கு இங்க கனமா இருக்கு சொல்லுது இல்லையா? இந்த மூணாவது கண் திறந்தாலே எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியை நம்ம வாங்கிக்கலாம். அப்போ இந்த சோ நல்லா இழுத்துக்கிட்டே வரும். ஆனா நீங்க எதுவா இருந்தாலும் மூலாதாரத்துல இருந்துதான் இழுக்க முடியும். அப்போ மூலாதாரத்துல இருந்து இழுக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த மூச்சை புடிச்சுக்கிட்டே சோ உள்ள இழுக்கும் போது இழுக்கிறோம் இல்லையா, இப்ப விடுறோம். விடும்போது ஹம்னு விடணும், இழுக்கும் போது சோன். இது என்ன ஆகும்? எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி. எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது, இது நமக்கு எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குதுமா, எப்படி இழுக்கிறது தெரியலன்னா ராத்திரியில உட்காந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கோங்க, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. இரவுல மட்டும்தான் இந்த மந்திரம் செஞ்சா சீக்கிரம் நமக்கு சித்தியாகும். இரவுல அந்த விளக்கு மெழுகுவர்த்தி ஏத்திக்கோங்க, அது ஒரு அழகா எரியும். இல்லைன்னு சொன்னா அகல் விளக்கு ஏதோ ஒண்ணு. ஆனா மெழுகுவர்த்தி அப்படிங்கிறது உருகிறது கொஞ்சம் தடியாயிடும், கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு அகல் விளக்குள்ள வச்சு, ஏன்னா அது நீட்டா இருக்கும், நீட்டா எரியும் மேலுக்கு. அந்த குச்சி மாதிரி எரியிறது இப்ப குளிர்காலம், ஃபேன்லாம் தேவையில்லை, லைட் ஆஃப் பண்ணிடுங்க. பசங்க எல்லாம் கூட பார்க்கலாம், இது இவங்கதான் பார்க்க, இது பெரிய இதுவெல்லாம் இல்லை, மாயாஜாலம்லாம் இல்லை. அதுங்களுக்கு பார்த்தா அறிவு திறன் அதிகமாகும். அத்தோட இல்லாம அந்த அலை நல்லா ஊதுவத்தி கூட ஒரு ஊதுவத்தி ஏத்தி வச்சுக்கலாம், வாசனை திரவியங்கள் ஏத்தி வச்சுக்கிட்டு இந்த நம்ம வழக்கை இரவுல எப்ப நீங்க தூங்குறீங்களோ இருள் வந்ததுக்கு அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரூமுக்குள்ள, இது பூஜை ரூம்ல தான் பண்ணணும், இது தீட்டானா பண்ணக்கூடாதா, இதெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. இதுக்கு 4 கிழமை நட்சத்திரம் மாதவிடான தீட்டு இதெல்லாம் கிடையாது. கணவன் மனைவிங்கிற ஒரே ஒரு தீட்டு இருக்கு பாருங்க, அது மட்டும்தான். மற்ற இதுக்கு வந்து எந்த விதமான தீட்டு திடுக்கும் கிடையவே கிடையாது.
மெழுகு வேண்டாம் அப்படின்றவங்க அகல் விளக்குல அப்ப நல்லெண்ணெய் மட்டும் ஊத்தி ஏத்துங்க, கண்ணுக்கு நல்லது, குளிர்ச்சி தரும். வெய்ய காலத்துல விளக்கெண்ணெய் ஊத்தி ஏத்திருக்கலாம். இப்ப மழை காலங்கிறதுனால நல்லெண்ணெய் நெய் ஊத்தி ஏத்திக்கலாம். நல்ல நெய் இல்லாதன்றதுனால இப்ப நல்லெண்ணெய் கிடைக்குது, எள்ளுல இது பண்ணி அந்த எண்ணெயை ஊத்தி விளக்கேத்தி ஒரு ஒரு கூர்மையா எப்படி அது எப்படி மெழுகுல வந்து அந்த கூர் வருதோ அந்த மாதிரி ஒரு கூரோட அந்த மாதிரி விளக்குங்கெல்லாம் கூட இப்ப விக்குது. நடுப்புற ஒரு குச்சி மாதிரி வச்சு எதையோ வாங்கிக்கிட்டு ஏத்திக்கிட்டு இந்த மந்திரம் கண்ணை திறந்து கூட சொல்லலாம். இது நீங்க கண்ணை மூடிக்கிட்டு தான் சொல்லணும்ன்றது இல்ல. ஏன்னா அந்த விளக்கோட ஒளிய வந்து நீங்க இந்த இடத்துல நிக்கிற மாதிரி பார்த்து கண்ணு பாக்குதுனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த மூணாவது கண்ணுக்கு போயிடும். இதை எந்த அளவுக்கு நீங்க மனப்பாடம் பண்ணி உங்களோட அந்த விளக்கோட ஒளியும் இந்த மந்திரமும் ஒன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டு சேர்த்துட்டீங்கன்னா எதிர்க்க இருக்கிற மனிதனின் மனதுல என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது நமக்கு தேவையில்லாதது. ஆனா நம்ம வாழ்க்கைய நிர்ணயம் பண்ணிக்கலாம். என்ன சக்தி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். யாரையெல்லாம் நம்ம வதைக்க வேண்டாம். யாரெல்லாம் புத்தி தடுமாற்றத்துல இருக்காங்களோ அவங்களெல்லாம் மாத்தி நன்மை செஞ்சுக்கலாம். எந்த ஒரு இயற்கையாலும் நம்மளை வந்து தொட்டு எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி செயற்கையா வர எந்த ஒரு வியாதியும் நம்மை அண்டாது. அப்ப இத்தனை பலன்கள் இருக்கிறதை புத்தாண்டுக்கு அவங்களுக்கு நான் தந்துட்டேன். இதை நீங்க செய்து வல்லமையோட, ஆனா இது இரவுல மட்டும்தான், பகல்ல அந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட் ஆகாது. ஏன்னா நம்ம உறக்கத்துக்கு போறோம், எல்லா வேலையும் முடிச்சிடுறோம். நான் உறங்க போறேன்ற சமயத்துல குழந்தைங்க கூட தூங்காம இருந்தா உட்காந்து வச்சு நடுப்புற எல்லாரும் குடும்பமா உட்காந்துக்கலாம். எல்லாரும் அப்பெல்லாம் ஒரே இடத்துல தானே படுப்போம். நடுப்புற ஏத்துட்டு வந்து உட்காத்தி வச்சுட்டு பசங்கெல்லாம் எவ்வளவு நேரம் பாக்குதோ பார்த்துட்டு போய் படுத்துருவாங்க. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்ப்பேன், 12 மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அணைச்சிட்டு எடுத்து போய் வச்சுட்டு நான் அந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்களை வச்சு ப்ராக்டிஸ் கொடுங்க. நல்ல அறிவு வரும், நல்ல ஞாபக சக்தி வரும். அதுங்க எவ்வளவு மார்க் அடையணுமோ அந்த மார்க்கை அடையுங்க. அதோட எல்லாமே இப்ப படிப்புங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? அந்த படிப்பை இன்னும் உன்னதமாக்கிக்கலாம். அதனால புத்தாண்டு அப்படிங்கிறது நம் வாழ்க்கையை புதுப்பிக்க போகிற வாழ்நாள். எந்த கவலைகள் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை, கவலை இல்லாத குடும்பம் இல்லை. அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. அது வர்றது வரட்டும், போகிறது போகட்டும். நான் என்ற அந்த இருமாப்பு இல்லாமல் எல்லாம் இறைவன்ற ஒரு குணங்களோட வாழ கத்துப்போம். அதனால இனி அவரவர் என்னென்ன எடுத்திருக்கீங்க இந்த வருடத்தை அடுத்த 1ஆம் தேதிக்கெல்லாம் நான் எப்படி ஆகணுங்கிற ஒரு கருத்து அப்படிங்கிறத எனக்கு சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவேன்.